அநேக நமஸ்காரம். அருள்மிகு எல்லையம்மன் திருக்கோயில், Vellalar Teynampet, Chennai 86, Stella Maris college back side அமைந்துள்ளது. இந்த கோவிலில் நவராத்திரி திருவிழா 10 நாட்கள் மிக சிறப்பாக மிக நேர்த்தியாக நடைபெறுகிறது. 10 நாட்களும் 10 அலங்காரங்களில் ஊஞ்சல் சேவையில் அலங்காரம் செய்து வைக்கப்படுகிறது. 10ஆம் நாள் வீதி உலா புறப்பாடு. வீதி உலா புறப்பாடு இங்கு ஒரு 5-6 மாட வீதி அமைந்துள்ளது. 5 மாத 6 மாட வீதியிலும் அம்மன் மிக நேர்த்தியாக பவனி வந்து சிறப்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த கோவிலில் நவராத்திரி விழாவை சிறப்பிக்க கொலு பொம்மைகளும் சில வித்தியாசமான ஒரு அலங்காரங்கள். வித்தியாசமான அலங்காரம் என்னவென்றால் கிருஷ்ணனுடைய அவதாரத்தை குறிக்குமாறு ஒரு அலங்காரம், சிவன் இருக்கும்போது சிவனுடைய ஜோதி தெரியுமாறு ஒரு அலங்காரம், தேர் திருவிழா அரங்கம். அந்த தேர் திருவிழாவை எல்லையம்மன் போட்டோ வைத்தோம். ஏனென்றால் இது எல்லையம்மன் கோவில் என்பதால். இதனால் சிறப்பாகவும் தினமும் மாலை 7:30 மணியிலிருந்து 7:50க்குள் ஒரு அர்ச்சனை செய்து மகா தீபாராதனையும் மகா பிரசாதம் வழங்கப்படுகிறது. அப்பக்தர்கள் அனைவரும் சிறப்பாக வந்து கலந்து கொள்கிறார்கள். இதை மிக சிறப்பாக ஆக்க உங்களால் முடிந்த அனைத்து உதவியும் எல்லையம்மனுக்கு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Vivihari Govardhana Giridhari. Rukmani Satyabhamabhyam Sahitam Krishnamashraye Krishna Govinda Madhava Madhusudana.
ஓம் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் அலங்கார பரிபூரண அனுகிரக கடாட்ச பூர்வசாய நமः. ஓம் கிருபாம்பிகை நமः. ஓம் கல்யாணதாரிண்யே நமः. ஓம் மாங்கல்யதாரிண்யே நமः. ஓம் நிர்மலாய நமः. ரூபண்யாய நமः. சர்வதேவாய நமः. மகா அனுகிரகாய நமः. அபயநேத்ராய நமः. சர்வரூபண்யாய நமः. மகா அனுகிரகாய நமः. மதமத்யாய நமः. மயூரவாகன்யே நமः. தன்வந்திரநேத்ராய நமः. தாரணீந்திர வல்லபாய நமः. ரத்தவல்லிகாய நமः. ஓம் அனந்தரூபண்யாய நமः. அனந்ததேவாய நமः. இச்சாசக்தி நமः. கிரியாசக்தி நமः. சக்தசக்தி நமः. மகாசக்தி நமः. மகா பரிபூரண அனுகிரக கடாட்ச பூர்வசாய நமः. ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் பரிபூரண அனுகிரக கடாட்ச எல்லையம்பிகை பரிபூரண ஆரோக்கியம் கடாட்ச பூர்வசாய நமः. சக குருமான பூர்வவசு சகல பக்தகோடி ஜன சக குருமான அனுகிரக கடாட்ச க்ஷேம வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய அபிவிருத்த தர்மார்த்த பரிபூரண அனுகிரக கடாட்ச வித்யா உத்தியோக வியாபார விவாக ஜீவித புத்திர புத்திரி பரிபூரண சகல அனுகிரக கடாட்ச சர்வ சோக ரோக நிவாரண கடாட்ச பூர்வசாய நமः. நவராத்திரி பூஜாஞ்ச அஞ்சகரிஷி பூர்வசாய நமः. சர்வ பரிபூரண.
பவானி.
கொடைலாம் வராது. நீங்க புதுசு புதுசாக கொடைலாம் வருது. இதான் அதெல்லாம் கரெக்டு. கொடை வராதுன்ற இது அபிஷேகம் பண்ற மாதிரி இல்லை. இது வந்து மாந்தோப்புக்குள்ள அம்பாள் வந்து.